கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் எந்த சாதனை பார்த்தாலுமே உங்களுக்கு ஒரு இருமாப்பு வந்துடும். பொருளாதார விடுதலை அடைஞ்சிட்டீங்க, ஒரு மனநிலை உங்களுக்கு வரும். பா, பணத்தை பற்றி எனக்கு இனி என்ன இல்லை, இல்லை எப்போனா எடுத்து அது வந்து ஒரு ஒரு இது வரும், ஒரு மனதுக்கு வந்து உற்சாகம், தெம்பு இதெல்லாம் கொடுக்கும். ஒரு குழந்தை வந்துச்சு, அப்பாவாயிட்டீங்க, அப்பாவாயிட்டோன்ற ஒரு மனநிலை, இதெல்லாம் நேச்சர் தான், வரும் தான். இது பேர் இருமாப்புன்னு சொல்ல முடியாது. வளர்ச்சியை கொண்டாடுறீங்க. உங்கள் வளர்ச்சியை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கொண்டாடுறீங்க. ஞானம் என்பது வளர்ச்சி இல்லை, முழுமை. ஞானம்ன்றதுன்னா வளர்ச்சி இல்லை, முழுமை, அவ்வளோதான், எண்டு. ஒரு முழுமை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. கடவுள் எப்படி இருக்குது? தனக்குன்னு ஒரு வடிவம் கூட இல்லை. எனக்கு ஒரு வடிவம் இருக்குது பாரு, அதுவே சுமை தான். இந்த வடிவம் கூட என்னதான்? சுமை தான். நான் ஒரு மனைவிக்கு கணவனாக இருக்கிறேன், அது ஒரு முடிவுக்கு வரணும், அவளுக்கு வாழ்ந்துட்டு முடிச்சுட்டு போகணும். மகனுக்கு மகளுக்கு அப்பாவாக இருக்கிறேன், வாழ்ந்துட்டு முடிச்சுட்டு போகணும். சீடர்களுக்கு நான் ஆகிட்டேன், இப்போ ஒரு கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக என்ன இது. முழுமையை நீங்கள் செஞ்சிட்ட பிறகு அதில் வந்து இருமாப்பே இருக்க முடியாது. இருமாப்பு ஒரு மனிதனுக்கு இருக்குது, திமிரு இருக்குது, நான் அடைஞ்சிட்டேன்ற ஒரு எண்ணம் இருக்குதுன்னா அவன் அடையலை. அடையிறதுக்கான முயற்சி எடுத்துருக்கலாம். ஆனால் தேடுதல் உள்ள ஒரு மனிதன் வரந்தான். நான் அதில் வந்து மாற்றுக்கருத்து நான் தேடட்டும். ஆணவமாக கூட இருக்கட்டும், நான் தவசி நான் தவம் பண்ணுறேன் கடவுள் நோக்கின்னு. ஆனால் சைவம் சாப்பிட்றேன்றது ஆணவமாக இருக்கக்கூடாது. கடவுள் தேடுறன்றதுல நீங்கள் திமிரா கூட இருக்கலாம், தப்பு இல்லை, இருமாப்பாக இருக்கலாம். ஆனால் கடவுள் அடைஞ்சிட்டா உங்களால் இருமாப்பாக இருக்கவே முடியாது. ஏன்னா ஒன்றும் மற்ற ஒன்று எல்லாத்தையும் செஞ்சிருக்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களால் ஆணவம் கொள்ளவே முடியாது. எல்லாம் செய்ய வல்லது எப்படி தாங்குது? வடிவமே இல்லை, ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை அதுக்கு. உனக்கு ஒரு வடிவம்லாம் கொடுத்துட்டான். அதனால் நீங்கள் சூன்யத்தை பார்த்துட்டா உங்களுக்குள்ள கருணை, அன்பு இதெல்லாம் வெளிப்படும். இருமாப்புன்னு ஒன்று இருக்கவே இருக்காது, ஆணவம் இருக்கவே இருக்காது. அது எளியனுக்கும் எளியோனாய், தொண்டனுக்கும் தொண்டனாய், அந்த மாதிரி ஆகிடும்.
அது ஒரு பெரிய வரம், உன்னை முழுமையாக்கிச்சு இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறமா நீ ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், நான் வந்து ஒன்றும் இல்லாதவன், என்னை எந்த பிடுங்கலும் என்ன பண்ண முடியாது. மயிருந்தை தான் பிடுங்க முடியும். ஒரு மயிர் இருந்தால் என்ன பண்ணலாம்? நீங்கள் பிடுங்கலாம். ஞானம்னா ஒழுக்க மண்டி ஆயிடுச்சு, அங்கே போய் எதுவும் பிடுங்க முடியாது, தடவி தான் பார்க்க முடியும். தடவியும் பார்க்க முடியாது, ஏன்னா அங்கே சொர்ணையும் கெட்டு போயிடுச்சு. என்னை தடவி பற்றிலாம் உணர்ச்சி வசப்படுத்த முடியாது. காமிச்சி அதை காமிச்சி இதை காமிச்செல்லாம் என்ன உணர்ச்சி வசப்படுத்த முடியாது. அங்கே கொஞ்சம் காட்டி இங்கே கொஞ்சம் காட்டி அசத்திய மூட்டாதே முடியாது. பட் நேரடியாக கேட்கவோ பண்ணவோ முடியும், என்ன என்ஜாய் பண்ணிக்கலாம் முடியும். ஸோ இருமாப்பு வரவே வராது, வாய்ப்பே இல்லை. ஒருத்தனுக்கு ஆணவமோ அல்லது இருமாப்போ இருக்குதுன்னா அவன் அடையலை, சும்மா சொல்கிறான். அடைஞ்சிட்டான் அப்படின்னா ஆணவமே வராது, இருமாப்பே வராது. ஏன்னா அதுதான் முழுமை. ஒன்றுமில்லாமல் போகிறது தான் முழுமை. அது எல்லாமே செய்ய வேண்டியது. ஒரு பொருளுக்கு மரியாதை எங்கே அப்படின்னா அதை கூட இருக்கிற வெற்றிடம் தான். ஒரு அணுக்கு எப்படா மரியாதை அப்படின்னா அது கூட வெற்றி இருக்குன்னு தான். எவ்வளோ தூரம் அது ஸ்பேஸ் வச்சுக்குதோ அவ்வளோ தூரம் அது விசேஷமானது. இருக்கிற எல்லாத்தையுமே அழிச்சக்கூடிய நியூரான்கள்லாம் இருக்குது இல்லை, பாம்பெலாம், நைட்ரஜன் பாம்பெலாம் நிறைய வச்சுக்கிறானுங்க. வெறுமை அது உள்ள சுமந்து நிற்கிறதுனால தான் அது ரொம்ப விசேஷமானது. அதனால் உங்கள் மனம் வெறுமையில், அதான் ஏதுமற்ற நிலைன்னு ஒன்று சொன்னல, அதுவாகிடும். ஏதுமற்றவனுக்கு எங்கேருந்து இருமாப்பு இருக்கும்? எதனா இருந்தால் தான் இருமாப்பு இருக்கும். மாசு டென்சிட்டியெல்லாம் எனக்கு இருக்குது, இந்த பிசிக்கல் பாடிக்கு இருக்குது, கடவுளுக்கு இல்லை. அப்போ மாஸ் டென்சிட்டி இல்லாத ஒன்றை நீ உணரும்போது உனக்கு என்ன தான் ஆகிடும், ரொம்ப லேசாக இருப்ப, சாதாரணமாக இருக்கும். எல்லோரும் கூட ஈஸியாக பழக முடியும் உங்களால், எல்லோரும் உங்களை அக்சஸ் பண்ண முடியும். அது நான் அவ்வளோதான், அது அதுக்கு மேலே இல்லை அங்கே. அதனால் இருமாப்பெல்லாம் அங்கே இல்லை. கிட்டத்தட்ட செத்துட்டு தான் அவன். அது சில பேர் இப்படி சொல்லிடுறாங்க, செத்தாரை போல் தெரியும். முயற்சி செய்யக்கூடாது, அது நடிப்பு. செத்துட்டவன் மாதிரி வாழனாக்கா எப்போனா உயிர் உயிர் போயிடுவேன், எங்கன்னா குத்துனா உனக்கு வலிக்கும். நான் சொல்கிறது அது இல்லை. அதான் சொல்கிறேன், எதிர்பார்ப்பு இல்லாத ஒருத்தர் இருக்க முடியாது. ஆனால் எதுவும் மற்றவனா ஒருத்தன் இருக்க முடியும். அதனால் இருமாப்புலாம் எனக்கு வராது, எனக்கு இல்லை, உங்களுக்கும் தான். கடவுள் புரிஞ்சிச்சானா உங்களுக்கு வராது. நீங்கள் இப்படி வேணால் முயற்சி பண்ணுங்கள், இரு இருமாப்பு இல்லாமல் செயல்படுங்க, கடவுள் அடையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தந்திரம் உங்களுக்கு ஒன்று இருக்குது, இருமாப்பு இல்லாமல் செயல்படுறது முடியுமான்னு பாருங்க. நான் ஆண் இல்லை பெண் இல்லைன்னு சொல்கிறது சிவகாமத்தில். பால் ஒன்று பற்றின் பண்பின் பயன் கெடும் அப்படின்றார். மால் ஒன்று பற்றி மயங்குகின்றார். ஒரு அளவு வச்சுன்னு போகிறீங்க, அளவே இல்லை கடவுளுக்கு, அடிமுடி கிடையாது. கதைங்கள்லாம் நிறைய சொல்லி வச்சுட்டாங்க. அதனால் சிவனியம் பார்த்துட்டா அப்படி தான் ஆயிடுவீங்க.
அதான் அவனோட அவனோட அடையாளம் அதுதான். அதனால் இருமாப்பெல்லாம் அவனுக்கு இருக்க முடியாது. ஆனால் கேட்குறவங்களுக்கு இருமாப்பாக இருக்கும். நான் பேசுறதெல்லாம் கேட்கும்போது இருமா என்ன ஜாதி திமிரில் அலையிடாடா நாயே அப்படி என்ன பண்ணால் அவன் எவ்வளோ இருமாப்பாக பேசுகிறான் அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். இங்கே எதுவுமே இல்லை, உனக்கு இருக்கிறத சுட்டி காட்டுறான், அவ்வளோதான். அதுவே உனக்கு வலிக்குதுன்னா நானாக செய்ய முடியும்? உனக்கு திமிரு, நான் என்ற அகந்தை உனக்கு இருக்குது. ஞானத்தில் நான் என்ற அகந்தை இல்லை. கொண்டாட முடியும், எதிர்பார்ப்போடும் இருக்க முடியும், எதிர்பார்ப்புகளை தனக்கு தேவையாக மாற்றிக்கவும் முடியும். ஆனால் ஆணவமாக இருக்க முடியாது, அகத்தை அலங்காரமாக வச்சுருக்க முடியும். அதனால் என்னை கண்டுபிடிச்சிட்டு இருந்தால் சந்தோஷம்தான். உண்மையாக அந்த கேள்வி தான் சந்தோஷம்தான். உண்மையான உண்மையாக அதுதான், அவ்வளோதான். அது அதுக்கு மேலே இல்லை, அதுக்கப்புறமெல்லாம் எதுவும் கிடையாது. அம்மா உலக வாழ்க்கை நடனம், நீ ஒப்பு கொண்ட பயணம், தொடங்கும் போது முடியும், அது முடியும் போது தொடரும். பாட்டெலாம் நல்லாயிருக்கும். சினிமா பாட்டாக இருந்தாலுமே கூட அதில் ஞானம் இருக்குது. அதனால் உந்து இல்லை, உந்தில் நேனா உலகம், எந்தில் நேனா எதுவும். ஆனால் நீங்கள் அப்படி இருக்க முடியாது. நீங்கள் ஏதோ ஒன்று புடிச்சி வச்சுருக்கிறீங்க, பாவமாக இருக்குது. தெரியாதுன்றத ஒன்று பிடிச்சி வச்சுங்கிறீங்க. ஒன்று பிடிச்சி வச்சுக்கினீங்கன்னா என்ன பண்ண முடியாது? நீங்கள் எந்த ஒன்றையுமே பிடிச்சிக்காத ஒரு மனுஷன்தான் அதை அடைய முடியும். அதனால் பிடிச்சிக்காதீங்க. நான் கூட உங்களுக்கு சுமையாக இருந்தால் விட்டுருங்கன்றேன் நான். சம்டைம்ஸ் நான் கூட உங்களுக்கு சுமையாக இல்லை, நான் கூட சுமையாக இருந்தால் என்ன பண்ணுறேங்க, என்ன விட்டுருங்க. நான் உங்களுக்கு சுமை தர்றதுக்காகலாம் இங்கே இல்லை. அதெல்லாம் தாண்டி இந்த மனுஷன் உதவுவான், வந்தால் நம்ம ஞானம் மஞ்சிட முடியும், நம்மளும் அமைதியாக இல்லலாம், நம்மளும் தெளிவாக இருக்கலாம், நாமளும் இருமாப்பு இல்லாமல் இருக்கலாம், நாமளும் கொண்டாட்டமாக இருக்கலாம்னா வாங்க. எனக்கு கூட இருக்கிறவங்களே கொண்டாட்டமாக இருக்க முடியுது இல்லை. என்னை கூட இருக்கிறவங்களே, மனைவியாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், ஏன் சீடர்களாக கூட இருக்கட்டுமே, அவங்களுக்கு கொண்டாட தெரியல. கொண்டாட சொன்னாலும் ஒத்துக்க முடியல அவங்களால. இருமாப்பு, பழிய இன்னொருத்தர் மேலே போடுறது. நான் என் வேலையை எப்படி செஞ்சேன்னு யோசிக்கிறதே இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை எப்படி செஞ்சீங்க, உங்களை நீங்கள் எப்படி வச்சுங்கிறீங்கிறத பொறுத்து தான் என்ன ஆக முடியும். ஒரு வெற்றி உங்களுக்கு தோல்வியை கொடுக்குது, அதுக்கு பேர் ஆணவமாக மாறுது. சம்பாரிச்சிட்ட உடனே திமிராயிடுறீங்க, உங்களை மறந்துடுறீங்க, உங்களுக்கு நேர்ந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. எங்கள் ஆயா ஒரு கதை சொல்லுவாங்க. எங்கள் தாத்தாவுக்குங்கெல்லாம் குலதெய்வம் வந்து செய்காத்தம்மன் சியாத்தம்மன் அப்படின்ட்டு. ஏரியில் மீன் பிடிச்சா நான் உனக்கு வந்து கடா வெட்டுறேன் அப்படின்ட்டு வேண்டி நான் நிறைய மீன் பிடிச்சிக்கிறான். அவனை பார்த்துனாகிறா அப்படின்ட்டு இத்து போனதெல்லாம் இருக்கும்ல, அந்த எடுத்துன்னு வந்து அந்த மீன் எடுத்துன்னு வந்து போட்டு இதான் எனக்கு கச்சிதுன்னு சும்மா சொல்லி சாமிக்கிட்ட போய் அம்மா அந்த சாமியை வந்து அந்த குழந்தைய சாவடிக்க பார்த்துச்சான். அப்புறமா அவள் போய் வேண்டி, அவன் பொண்டாட்டி போய் திரும்ப வேண்டி அதை காப்பாற்றினா அப்படின்றதுனால செய்காத்தாம்மான்னு சொல்லுவாங்க அதை அப்படின்னு சொல்லி ஒரு அது தலை வரலாறு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கதை சொல்லி வச்சாங்க. நீங்கள் ஏமாத்தத்தை ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருக்கிறீங்க, மதிக்கலை, மதிக்கிற மாதிரி நடிக்கிறீங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? மதிக்கிறது இல்லை, என்ன பண்ணுறீங்க? மதிப்பு மிகுந்ததை நீங்கள் கேவலப்படுத்துறீங்க. என் வாழ்க்கையில் நான் எதையுமே அப்படி விட்டதில்லை. எந்த ஒரு பொருளையுமே மதிப்பேன் நான். ஒரு பேனா கூட என்கிட்ட விடைபெறும்போது சொ நன்றி சொல்லிட்டு தான் போடுவேன். ரீஃபில் காலி ஆச்சுன்னா கூட. எல்லாம் கற்றுக்கோங்க. காலைல கூட அப்படி தான் சொல்லியிருந்தேன். ஒரு கிளாஸை நீங்கள் வந்து சாதாரணமாக கீழே போடுற, யாருக்கு அறிவு இது ஒன்று தானே, கிளாஸ்க்கு இருக்குதா? அந்த மாதிரியான ஆள். அப்போ நீங்கள் ஆணவமாக இருந்தீங்கன்னா என்ன ஆகாது? அப்போ பொருள் மயக்கெல்லாம் ஆகக்கூடாதுன்றதுனால தான் மண்ணாசை பொன்னாசைலாம். அந்த புக்கு இருக்கும், guru சீடன் பேசுகிற புக்கு ஒன்று, கடைசியாக போ போட்டிருந்த ஒரு புக்கு, கைவல்ய நவநீதம். அதில் அவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்க, ஒரு குருவும் சீடனும் பேசுகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. பெண்ணை மதிக்கவோ கொண்டாடவோ கூடாதுன்னு சொல்லாம, அதனால் ஆணவம் ஆக முடியாது. எனக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு பெருமையெல்லாம் சொல்ல முடியாது. ரெண்டு பொண்டாட்டி திருப்தியாக வச்சுங்கிறியான்னு ஒன்று கேள்விக்குது. ரெண்டு பொண்டாட்டி உன்னால் ஆனதில்லை. ஸோ எந்த பொருள் எந்த செயலும் உன்னால் ஆனதில்லை, உனக்கு புரியுறது இல்லை. உன்னால் ஆனது ஆனது இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் கே கேட்ட உடனே குத்துருவேன் ஒரு பொருளை. ஏன் அது உன்னால் ஆனது இல்லை. ஆனால் உன்னால் ஆனதுன்னு நீ நினைக்கும் போது என்ன பண்ண மாட்டாத, கொடுக்க மாட்டேன். இப்போ ஆணவம் உனக்கு பரிசாகிடும், கொடுக்காதவனுக்கு கடவுள் இல்லை. காணிக்கையெல்லாம் பேசிக்கிறேன் நான் யூடியூப்லலாம், குருதட்சணை இதெல்லாம் பேசிக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோலாம் பார்க்கலாம். குருதட்சணைனா என்ன, அது எப்படி செயல்படுது, குருதட்சணையோட பின் விளைவுகள் என்ன, அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த வீடியோலாம் நீங்கள் போய் பார்த்து புரிஞ்சிக்கலாம். நல்ல திமிரெலாம் வராது. கடவுள் புரிஞ்சன்னா வராது, திமிரு வராது. அது திமிரான இடத்துக்கு போனது இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், கடவுள் வெறுமையாக இருக்கும்போது அதை அனுபவிக்கணும்னு எப்படி தான் ஆகுவான்? வெறுமையாக தான். அவனுக்குன்னு ஒன்றும் இருக்காது, எந்த இலக்கணமும் அவன்கிட்ட இருக்காது. நீ ஆச்சரியப்படுவ. நீ ஒன்றா நெருங்கி பார்த்து கூட பழகி கூட போய் கண்டுபிடிச்சிக்கோ, திமிருக்குதா இல்லையா. நீ அப்படி கூட ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ்க்கு வா, இவர் எப்படி பேசுகிறாருன்னு பாரு. மனப்பாட அறிவோடு பேசுகிறாரா, புரிஞ்சுன்னு பேசுகிறாரா, திமிரா பேசுகிறாரா? திமிரா பேசுகிற மாதிரி தெரிஞ்சுதானா உங்ககிட்ட ஆணவம் வந்திருக்கும், அதை உடைக்கிறதுக்கு பேசியிருப்பார். அடுத்த முன்னாடி உன்னை கூட அவர் பேசுவார். உன்னை வஞ்சனையோடெல்லாம் பார்க்கறது இல்லை. நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா புரியும், என்ன கூட வந்தீங்கன்னா வாழ்ந்தீங்கன்னா தெரியும். அதனால் திமிரெலாம் வராது. கேள்விக்கு நன்றி. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ்.
நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.